ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் சரஸ்வதி பூசை. இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு சரஸ்வதி பூசை. அப்போ அதனால் பிரசாதங்கள் செய்கிறோம். சில பேர் புதன்கிழமை என்று சொல்லுறார்கள். எங்களோட வீட்டு கலண்டரில் இன்றைக்கு செவ்வாயண்டி இருக்குது. அதனால் நாங்கள் இன்றைக்கு செய்கிறோம். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி. சில பேர் செவ்வாய்க்கிழமை, சில பேர் புதன்கிழமை செய்கிறார்கள். இப்போ நான் கடலாவியை போட்டுக்கிறேன். இங்கால புக்கை சர்க்கரை சாதம், அதாவது ஸ்ரீலங்காவில் புக்கையன்னு சொல்லுவோம். அது அவிஞ்சு கொண்டு இருக்குது பாருங்கோ. மற்றது அவல். இது வந்து தேங்காய் திருவி சர்க்கரையெல்லாம் போடணும். கடலை இப்போ அவிஞ்சு கொண்டு இருக்குது. அவிஞ்சு வர இது நீ தாளித்து போடணும் அவிஞ்ச பிறகு. இப்போ புக்கை வந்து நான் இந்த பச்சை தண்ணியில் கொதிக்க வச்சு, எங்கள் சிவப்பு பச்சை அரிசி தானே நாங்கள் பொங்குறது. ஸ்ரீலங்காவில் சிவப்பு பச்சை அரிசி தான் பொங்குவார்கள் சர்க்கரை சாதம். தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இப்போ இது அவிஞ்சிட்டு அரைப்பகதம். இப்போ நான் தேங்காய் பால் இதுக்கு விடுறேன். நான் வந்து டின்னில் வார தேங்காய் பால் தான் விடுறேன். இப்போ அவல் நல்லா கழுவி வச்சுக்கிறேன். 3-4 தண்ணியில் கழுவி வடித்து வச்சுக்கிறேன். நல்லா புளிஞ்சிட்டு இதுக்குள்ளே போடுவோம். இதை தேங்காய் திருவோணும். தேங்காயும் சர்க்கரையும் போடணும் இதுக்குள்ளே. சர்க்கரை வந்து நான் கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு கரைச்சி போட்டு தான் போடுறேன். ஏன்டா கல் மண் தூசி இருக்குமோ தெரியாது. அதனால் அப்படி விட்டேன்னா கல் மண் தூசி ஒன்றும் வரையில இந்த சர்க்கரைக்கு. அதோட கொஞ்சம் கற்கண்டும் போட்டேன் நான். கற்கண்டு போட்டு செய்யக்க நல்ல இனிப்பு சுவை நல்லா இருக்கும். அதால் கற்கண்டும் போட்டு இப்போ செய்கிறேன். இதுக்கு இனி நெய்யில் காய்ச்சி வதக்கி அந்த பொரித்து போடணும். காய்ச்சி எல்லாம் வெட்டிட்டா இனி நெய் விட்டு தாளிக்கணும். சிவப்பு பச்சை அரிசி 5 கிலோ. இப்படி இந்த அரிசியெல்லாம் பொங்கல் செய்கிறோம் நாங்கள். ஊரில் ஸ்ரீலங்காவில் இந்த மாதிரி சிவப்பு கலர் அரிசி இதில் செய்ய புக்கை செய்ய நல்லாயிருக்கும் சர்க்கரை சாதம். நெய் விட்டு நெய் சூடாயிட்டுது. இதோட 3 ஏலக்காய், இப்போ எல்லாத்தையும் வடிவாக கலந்து விடுவேன். இனி இந்த இது வந்து இறுகி விடணும், இறுகி வரணும். இறுகி வந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ அடுப்பை நான் நிப்பாட்ட போகிறேன். நீ சூட்டில் இருந்து அப்படியே இறுகி வரும். ஆயிட்டது. இனி கடலைக்கு தாளிக்கணும். பெருஞ்சீரகம், கடுகு, இப்போ வெங்காயம், செத்த மிளகாய், கருவேப்பமிளை எல்லாம் போட்டுட்டேன். இதோட கொஞ்சம் தேங்காய் சொட்டு, கடலைக்கு தேங்காய் சொட்டு போட்டு செய்தால் நல்லா இருக்கும். அவலுக்கு சர்க்கரை போட்டுட்டேன். நீ தேங்காய் பூ நான் கிரைண்டரில் இதில் மிக்சியில் போட்டு குட்டி குட்டியாக என்ன தேங்காயை வெட்டி போட்டு இப்படி அரைச்சி போடுறேன். திருவி போடையில் இதோட கொஞ்சம் சீனியும் போட்டால் நல்லா இருக்கும். கொஞ்சம் சீனியும் போடுவோம். அவளுக்கு கொஞ்சம் சீனியும் போட்டது, தேங்காய் பூ சர்க்கரையெல்லாம் போட்டாச்சு. இனி இது பிணையணும். இப்போ ரெடி ஆயிட்டுது அவல். இப்போ உளுந்தரைக்கணும். உளுந்தரைப்பம். வடைக்கரைச்சாச்சு. வெங்காயம் நான் செத்த மிளகா போடுறேன், பச்சை மிளகாய் இல்லாதபடியாக குட்டி குட்டியாக வெட்டிட்டு, மற்றது பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு உப்பு தேவையான அளவு போடணும். உப்பும் போட்டாச்சு. கருவேப்பமில்லை. வடை பொரிஞ்சு கொண்டிருக்குது. இந்த கண்ணாப்பியை பார்த்தீங்களா? 2 யூரோக்கு மார்க்கெட்டில் வாங்கினேன். அந்த வெளியில் மார்க்கெட் கூடுவாங்களான்னு அங்கே வாங்கினது சின்ன கண்ணாப்பை 2 யூரோ அந்த மாதிரி இருக்குது. வெண்கலம் இது. இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டுது. இனி சுவாமிக்கு படைக்க வேண்டியதுதான். இப்போ பழங்களும் அடுத்தெல்லாம் கழுவி ரெடி பண்ணி வச்சாச்சு. சுவாமியை அலங்கரிக்கிறதுக்கு பூக்கள்.
பாருங்கோ, படைச்சாச்சு, சுவாமிக்கு வச்சு படைச்சாச்சு. எல்லோருக்கும் சரஸ்வதி பூசை வாழ்த்துக்கள், நவராத்திரி வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் கல்வி, வீரம், செல்வம் எல்லாம் கிடைக்கணும் என்று கடவுளை நான் வேண்டிக் கொள்கிறேன். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்க. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும் என்று நம்புகிறேன். இத்துடன் வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.